அம்மா.
அபி, என்ன சீக்கிரம் எழுந்துட்டு இருக்க? காஃபி குடிக்கிறியா?
வேண்டாம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன அபி, முகம் ஒரு வாட்டமா இருக்கு? நைட்டு சரியா தூங்கலையா?
ஆமாம்மா, தூக்கம் வரல.
ஏன் என்னாச்சு அபி, உடம்பு என்ன சரியில்லையா?
நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கணுமா, அமுதன் கல்யாணம் முடியட்டும்னு இருந்தேன்.
என்ன அபி சொல்லணும், எதை பத்தி?
அம்மா, நான் சொல்றது கேட்டு நீங்க கோவப்படாதீங்கம்மா.
அப்படி என்ன சொல்ல போற? கோவப்படாதீங்கன்னு சொல்ற. நான் எதுக்கு உன் மேல கோவப்பட போறேன், என்னன்னு சொல்லு.
இல்லம்மா, நான் சொல்ல போற விஷயம் அப்படி.
அபி, நீ தயங்குறத பார்த்தா திரும்பி ஃபாரின் போக போறே என்ன? இப்பயே நான் சொல்லிட்டேன், நீ எங்கேயும் போகக்கூடாது. உன்னை விட்டுட்டு எங்களால் இருக்க முடியாது அபி. இந்த 3 வருஷமா நீ எங்க கூட இல்லாம நாங்கள் எம்பிட்டு கஷ்டப்பட்டோம் தெரியுமா? அதை பத்தி பேசுறதா இருந்தா என்கிட்ட பேசாத.
அம்மா, நான் ஃபாரின்க்குலாம் போக மாட்டேன், இங்கே தான் இருக்க போறேன். அம்மா, நான் இங்கே பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேம்மா.
அப்படி அபி? ஆமா, நீ காலேஜ் படிக்கிறப்ப சொல்லிட்டு இருந்தல்ல.
ஆமாம்மா.
அபி, நீ சொல்றது கேட்டு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு.
கம்பெனி அமுதன் பார்த்துக்கிட்டுமா.
சரி அபி.
என்ன என் பேர் அடிபடுது?
அமுதன், அபி புது பிசினஸ் ஆரம்பிக்க போறேனா.
அபி சூப்பர், நான் இது எதிர்பார்க்கவே இல்லை. அபி, என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட கேளு என்ன? ஓகே அமுதா, எனக்கு சந்தோஷமா இருக்குதுடா. இப்பயாவது நீ பொறுப்பா நடந்துக்கிறியே. நடந்ததை மறந்துட்டு இப்படியே இருந்தா நல்லா இருக்கும்.
என்ன காலையில எங்க மீட்டிங் நடக்குது?
உன்னை எப்ப வீட்டை விட்டு துரத்துறான்னு?
போடா பண்ணி, நானா போக மாட்டேனே, நான் இங்கே தான் இருப்பேன். உன்னதான் தேடிட்டு இருந்தேன். நைட் எங்க போயிருந்த?
வீட்டில தான் இருந்தேன்.
வீட்ல இருந்தியா? நான் ரூம்ல பார்த்தேனே, நீ ஆள் இல்லையே.
நான் அங்கதான் இருந்தேன், நீ வந்தது எனக்கு தெரியுமே.
தெரியுமா?
ஆமா,
நான் பார்த்தேனே, நீ அங்க இல்லையே.
இமையா என்னாச்சு உனக்கு? கண்ணாடி போட்டு கண்ணு தெரிய மாட்டேங்குதா? நீ என்ன பண்றேன்னா ஃபர்ஸ்ட் உன் கண்ணை செக் பண்ணி வேற கண்ணாடி போடு.
போடா, எனக்கெல்லாம் தெரியும்.
அம்மா, எதுக்கு நீ என்ன தேடிட்டு இருந்த?
அதுவா, உனக்கு நிலவை காட்டலான்னு.
இமையா என்ன சொல்ற? சோடா புட்டி வாய் வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டேல.
அண்ணா, நேத்து பௌர்ணமி இல்லைன்னா?
ஆமா, நேத்து பௌர்ணமி இல்லதான்.
அதான் நானும் சொல்றேன், அபியை நான் முழு நிலவை பார்த்ததே இல்லையா?
ஒடி அரை லூசு, வாயை மூடு.
அமுதன்.
சொல்லுங்கம்மா.
அமுதன் அப்பா பத்திரிக்கை ரெடி பண்ண பொண்ணு வீட்டில் பேர்லாம் கேட்டு வர சொன்னாரு. கல்யாண தேதி கிட்ட வந்துச்சு பத்தியா, அதான் பத்திரிக்கை பேர் ரெடி பண்ணி நானு அப்பா சொன்னாரு.
இன்விடேஷன் ரெடி பண்ண போறாங்களா? இதை காரணமா வச்சு நிலாவை பார்க்க போலாம். அவ எப்படியும் ஆஃபீஸ்க்கு வரமாட்டா. நைட்டு எத்தனை டைம் கால் பண்ணாலும் எடுக்கல. இப்போ கால் பண்ணா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்படியாம்மா, சரிம்மா, நான் போயிட்டு வரேன். என்ன சரிம்மா, நான் போயிட்டு வரேன், நீ ஆஃபீஸ்க்கு போ. டேய் அம்மா என்கிட்ட தான் சொன்னாங்க, அதனால நானே போயிட்டு வரேன். அப்படிலாம் விட முடியாது, நேம் தானே, நான் கேட்டுட்டு வரேன். சொன்னா புரிஞ்சுக்கோடா. எதுக்கு போற? ஆனந்தி பார்க்க தானே? சரி சரி, இல்லையே. அப்படியா, சரி நீ ஆஃபீஸ் கிளம்பு. டேய் அபி, டேய் அமுதா, நீ ஆனந்தி தான் பார்க்க போறேன்னு ஒத்துக்கோ.
என்ன, நானும் வரேனே.
உனக்கு காலேஜ் இல்லையா? நானும் வரேன்னு சொல்றேன்.
டேய், நான் உன்கிட்ட கேட்கல, அடங்கு.
போடி, படிக்கிற வேலையை பாரு.
நான் அண்ணிய பார்க்க போறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
ஆமா, அண்ணியை பார்க்க போறேன், பண்ணியை பார்க்க போறேன்னு. டேய் அபி, என்னடா? டேய் ஆனந்தி உனக்கு அண்ணிடா. சரிடா பண்ணி.
என்ன நீ ரொம்ப ஓவரா பேசுற? நீ எதுக்கு அந்த ஊருக்கு போகணும்னு சொல்ற? அமுதரானா அண்ணிய பார்க்க போது, நீ யாரை பார்க்க போற?
அபி குண்டு பயப்புல இப்படி மாட்டி விட்டு நிக்கிறா பாரு. என்ன எனக்கு அங்க வேலை இருக்கு, நான் போகணும்.
நீ போற போக்க சரியில்லை, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
நீ வாயை மூடு முட்டைக்கண்ணி.
மூஞ்சி பாரு.
அமுதா நீ ஆபீஸுக்கு போ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இன்னுமா முடிவு எடுக்கல? சரி விடுங்க, நான் அப்பா கிட்ட சொல்லிடுறேன். அப்பா போயிட்டு வருவாரு.
வேணாமா, நான் போறேன்.
நானும் போறேம்மா. மியா நீ எங்க போற? உனக்கு காலேஜ் இல்லையா? போய் காலேஜ் கிளம்புற வழியை பாரு.
என்ன சோடா புட்டி கேட்டுச்சா? போமா.
போட தடி மாடு. இவன் நிலானி தான் பார்க்க போறான்.
அபி நீ ஆபீஸ்க்கு கூட, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்படி சொல்றியோ? சரி நானும் வந்துட்டு போறேன். நீ வந்தே ஆகணுமோ? அப்கோர்ஸ், நீ புது மாப்பிள்ள, உன்னை எப்படி தனியா விட முடியும்? டேய் நான் எங்கன்னா கண்காணாத இடத்துக்காட போறேன். அங்கெல்லாம் போனா நான் வரமாட்டேன், இங்க மட்டும் தான் வருவேன். இப்போ நீ வர போறியா இல்லையா? சரி போலாம்.
யோ நான் பக்கத்து வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
என்னடி?
யோ நான் பக்கத்து வீட்டு பரிமளாவை போய் பார்த்துட்டு வரேன்.
என்ன
பக்கத்து வீட்டு பரிமளா இருக்கறால, அவளை போய் பார்த்துட்டு வரேன்.
என்ன பாறை தூக்க போறியா?
நான் பரிமளாவை பார்த்துட்டு வரேன்.
என்னடி சொல்ற? பரிமளா மேல பாறங்களை தூக்கி போட போறியா? ஆடி பாவி, உன்கிட்ட சண்டைக்கு வந்தானே இப்படி கொல்ல பாக்குறியாடி.
யோ கிழட்டு நாயே, உன்னை கட்டிட்டு நான் பாரு பாடு இருக்கே. வயசான காலத்துல என்னால நிம்மதியா இருக்க முடியுதா? உன்கிட்ட கத்தி கத்தி என் ஜீவன் போகுது. அட பாவி மனுஷா, செத்த நேரத்துல என்ன கொலவெறியாக்கிட்டியே. நான் மட்டும் போயிருக்கணும். உன்கிட்ட சொன்ன மாதிரி என் புத்தி செருப்பு கொண்டு அடிச்சுக்கணும்.
இவ்வளவு தூரம் சொல்லியும் கேட்காம எங்கடி போற?
தொங்க போற.
இப்ப எடுத்த பாரு, இதுதான் நல்ல முடிவு. இந்த முடிவை மாத்திக்கே மாத்திக்காத போ. என்ன அமுதா, மாமியார் வீட்டுக்கு வந்தது ஒரே சிரிப்பு தான். போடா. என்ன நின்னுட்டு வேடிக்கை பாக்குற? கூப்பிடு. ஆண்டி. யார் அந்த பசங்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறானுங்க? யார் நீங்க? தாத்தா எப்படி இருக்கீங்க? ஆண்டி அங்கிள் இல்ல? என்ன சத்தமா பேசு. டேய் அமுதா, தாத்தாக்கு உனக்கு தெரியலடா யாருன்னு கேக்குறாரு. இந்த கண்ணாடி கைட்டு அப்பயாவது தெரியுதான்னு பாக்கோம். இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையே வர போற, உன்னை யாருன்னு கேக்குறாரு. தாத்தா ஆண்டி இல்ல? என்ன அண்டாவா? அண்டா கேட்க வந்தீங்களோ? யாருன்னே தெரியாம அண்டாலாம் கொடுக்க முடியாது. தாத்தா இல்ல, நீ என்னதான் கெஞ்சினாலும் அண்டாலாம் கொடுக்க முடியாது. டேய் அமுதா, தாத்தாவுக்கு காது கேட்காது போல. சரிவா நம்ம உள்ள போலாமா? டேய் இங்க இருந்து சத்தமா கூப்பிடு, வருவாங்க. ஆண்டி ஆண்டி இங்க பார் தம்பி, சொன்ன கேட்க மாட்டியா? டிப் டாப்பா கிளம்பி வந்துட்டா மட்டும் நான் அண்டா கொடுத்துருவனா? என்னால முடியலடா, நீயே பேசு. டேய் அமுதா, நீ கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்தா வச்சுக்கா, உனக்கு போரே அடிக்காது. இவர்கிட்ட பேசிருக்கா, நல்லா ஜாலியா இருக்கும். போடா நீ வேற, இவர்கிட்ட பேசினா ஜாலியா இருக்காது, என் சோழி முடிஞ்சிடும்.
நீங்களா? வாங்க வாங்க.
ஆ வர ஆனந்தி, எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
வாங்க உள்ள போகலாம்.
ஆனந்தி, இந்த ஆஃப் சரியில ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம் thanks.
Hello madam, நானும் இங்க தான் இருக்கேன்.
சீனியர், நான் உங்களை கவனிக்கவே இல்லை. வாங்க சீனியர்.
ஆ கவனிச்சுட்டு தான் இருக்கேன்.
உள்ள வாங்க.
ஆனந்தி.
சொல்லுங்க சீனியர்.
இவர் உங்க தாத்தாவா?
ஆமா சீனியர்.
உங்க தாத்தா கிட்ட எப்படி பேசுறீங்க?
வாயால தான்.
அப்புறம் நாங்க என்ன வாயால பேசாம மூக்கால பேசுறோம்?
சீனியர், அவருக்கு கொஞ்சம் காது கேட்காது.
கொஞ்சம் கேட்காதா? காது இல்லம்மா.
ரொம்ப படுத்திட்டாரோ?
அப்படியா இல்ல ஆனந்தி, நல்லா பேசினாரு. அப்படியா அமுதா? சரி, இன்னைக்கு ஃபுல்லா இவர்கிட்ட இருந்து பேசிட்டு வா. ம் பேசிட்டு வரேன். இந்த காதுல வந்தாவே கிறுக்கு பிடிச்சிடும் போல.
உள்ள வாங்க.
ம் ஏய் போதுண்டா போடா. ஆனந்தி.
சீனியர் உள்ள வாங்க.
ஆனந்தி, நிலா வீடு எங்க இருக்கு?
சீனியர் எதுக்கு கேக்குறீங்க?
எங்க இருக்குன்னு சொல்லு.
சீனியர் அங்க போகாதீங்க, உங்க அத்தை இருப்பாங்க.
பரவாயில்ல இருக்கட்டும், நீ சொல்லு.
இல்ல நான் சொல்ல மாட்டேன்.
அப்படியா? இப்போ உங்க அவர்கிட்ட பேசணும் தானே தனியா?
ம்.
சரி, நீ எப்படி பேசணும்னு நான் பாக்குறேன். உங்க ரெண்டு பேரும் பேசவே விட மாட்டேன், நந்தி மாதிரி நடுவில் உட்காந்துருப்பேன்.
சீனியர்.
ஆனந்தி, நீங்க பேசணும்னா வீடு எங்க இருக்குன்னு சொல்லு. அப்படி சொல்லலைன்னா நான் உங்களை பேச விட மாட்டேன்.
சொல்றேன், ஆனா நீரா வீட்ல இருக்க மாட்டாளே, ஆபீஸ்க்கு போயிருப்பா. அப்படின்னா நீங்க நிலா பார்க்க தான் அங்க வந்தீங்களா?
இல்லையே, எங்க அண்ணி பார்த்துட்டு போலாம் தான் வந்தேன்.
சீனியர்.
சொல்லுங்க அண்ணி, வீடு எங்க இருக்குன்னு.
போங்க சீனியர், நீங்க ரொம்ப தான் என்ன கலாய்க்கிறீங்க. சீனியர் பக்கத்து தெருவு 4வது வீடு.
Thanks Anandhi, பாய், நான் போயிட்டு வரேன்.
சீனியர் உள்ள வந்துட்டு போங்க.
ஆனந்தி, நீங்க போய் உங்க அவரை கவனிங்க, நான் வரேன்.
போங்க சீனியர்.
பாய் ஆனந்தி.
ம் பாய்.
ஆனந்தி இந்த வீடு தானே சொன்னா, இந்த வீடு தான் இருக்கும். அம்மா, அம்மா, அம்மா நல்லா இருக்கீங்களா?
இந்த தம்பி தானே அன்னைக்கு நிலா கூட பார்த்தோம், இப்போ இங்க வந்திருக்கு, என்ன விஷயமா இருக்கும்?
அம்மா, என்னம்மா யாருன்னு பாக்குறீங்களா? நானும் உங்க பையன் மாதிரி தான்.
உள்ள வாங்க தம்பி.
ஆ சரிம்மா.
வாங்க தம்பி உட்காருங்க. தம்பி டீ காஃபி குடிக்கிறீங்களா?
இல்லம்மா, எனக்கு எதுவும் வேண்டாம்.
உட்காருங்க தம்பி, வரேன்.
ஆ ஓகேம்மா. நிலா எங்க இருக்கா? ஆளை காணோம்.
இந்தாங்க தம்பி.
ஆ தேங்க்ஸ்மா. அம்மா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் தம்பி.
என்னம்மா குழப்பமா பாக்குறீங்க? என் பெயர் அபிமன்யம். அம்மா, நான் உங்ககிட்ட பேசணும், பேசலாமா?
ஆ சொல்லுங்க தம்பி.
நிலா எங்க இருக்கா? உங்ககிட்ட தனியா பேசணும்.
நீங்க சொல்லுங்க தம்பி, இங்கே பேசலாம்.
ஓகேம்மா, உட்காருங்கம்மா.
முக்கியமான விஷயமா? அம்மா நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல. நான் நிலா கழுத்துல தாலி கட்டிட்டேம்மா.
என்ன தம்பி சொல்ற?
அம்மா இது உங்களுக்கு அதிர்ச்சியா தான் இருக்கும். ஆனா எனக்கு வேற வழி தெரியலம்மா. அப்போ எதை பத்தி என்னால யோசிக்க முடியலம்மா. திடீர்னு எடுத்த முடிவு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நேத்தே வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கணும். நிலாவுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லம்மா. நான் தான் திடீர்னு நிலா கழுத்துல தாலி கட்டிட்டேன். நிலா இது உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
என்ன தம்பி திடீர்னு வந்து தாலி கட்டிட்டுன்னு சொல்றீங்க?
புரியுதுமா, யாருன்னே தெரியல, திடீர்னு வந்து தாலி கட்டிட்டான்னு சொல்றான், இவனை எப்படி நம்புறதுன்னு.
ஆமாம் தம்பி, நீங்கள் சொல்கிற மாதிரி தான். யாருன்னே தெரியல, எப்படி உங்களை நம்புறது?
நிலா அண்ணனுக்கு என்ன தெரியுமா? நீங்க அவங்ககிட்ட கேட்டு பாருங்க. நானும் அவனும் ஃப்ரெண்ட்ஸ் தான். நான் நேத்தே வந்து சொல்லியிருக்கணுமா. நிலா சம்மதம் இல்லாம அவன் கழுத்துல தாலி கட்டிட்டேன். நிலா எதுவுமே பேசாம போயிட்டா. நான் அங்க வந்தா என்னை பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணுவான்னு எனக்கு தெரியலம்மா. அதான் அவளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் கிளம்பிட்டேன்.
இப்போ நிலாவை உங்க கூட கூட்டிகிட்டு போகலாம் நான் வந்தீங்க?
இல்லம்மா, உங்களை பார்த்து சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். நிலாவை நான் இப்போ கூட்டிட்டு போக மாட்டேன். நிலா இங்கே இருக்கட்டும்.
இங்கே இருக்கட்டுமா? என்ன தம்பி சொல்கிறீங்க?
ஆமாம்மா, இப்போ என் அண்ணனுக்கு அடுத்த மாசம் கல்யாணம். அது வரைக்கும் நிலா இங்கே இருக்கட்டும். நிலாவும் பயத்துல தான் இருக்கா. அதான் கொஞ்ச நாள் உங்க கூடவே இருக்கட்டும். நான் நிலாவுக்கு தாலி கட்டினது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நான் யாருக்கிட்டையும் சொல்லலை. நீங்களும் சொல்ல வேண்டாமா.
எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இப்படியும் தெரிஞ்சு நீங்கள் தாலி கட்டியிருக்கீங்களே. தம்பி, நீங்கள் அவசரப்பட்டு தாலி கட்டிட்டீங்க. நிலாவை உங்கள் வீட்டில் ஏற்றுப்பாங்களா?
அம்மா நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நான் எங்க வீட்டில் பேசிக்கிறேன்.
நிலா பற்றி யோசிக்கிறீங்க, இதிலே தெரியுது உங்கள் குணம் எப்படின்னு. நிலாவை நல்லா பார்த்துக்கோங்க தம்பி. நிலா சின்ன பொண்ணு, இந்த வயசுலேயே அவள் நிறைய கஷ்டப்பட்டுட்டா.
அம்மா நீங்க எதை நினைச்சு வருத்தப்படாதீங்கம்மா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். அம்மா எனக்கு நிலாவை பார்க்கணும் போலவே இருக்கு, பார்க்கலாமா?
ஆ, உள்ளே தூங்குறா தம்பி, நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
தேங்க்ஸ்மா. சாரி நிலா, உன்கிட்ட கேட்காம அந்த மாதிரி பண்ணிட்டேன். என் அழகி என்ன மாதிரி நைட்டு ஃபுல்லாக தூங்காம வந்திருக்கா. தாலியை கையில இறுக்கமா பிடிச்சிக்கிட்டேவா தூங்குற? நைட்டு எத்தனை டைம் கால் பண்ண ஏன் எடுக்கல? ஏன் மொபைல் சுவிச் ஆஃப் பண்ணி வச்சிருக்க? ஃபோன் இங்கே தான் இருக்கா, எடுத்து ஆன் பண்ணி வச்சிருவோம். மொபைல் ஆன் ஆயிடுச்சு. என் நம்பர் என்னன்னு சேவ் பண்ணி வச்சிருப்பா? ஆ, என் இதயம். அடி கள்ளி, நான் உன் இதயமா? எனக்கு பிடிச்சிருக்கு. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ நிலா, அதுக்கப்புறம் நீ என் கூடவே இருக்க போற. நீ முழுசா நம்புவ எனக்கு எதுவும் ஆகாதுன்னு. நான் நினைச்சு கூட பார்க்கல இப்படி நடக்கணும். இப்போ நீ என் பொண்டாட்டி. ஹாய்.
நீங்களா?
ஆமா நான் தான்.
நீங்க இங்க என்ன பண்றீங்க? போங்க, அம்மா வந்துட போறாங்க.
இல்ல என்னால போக முடியாது.
என்ன இந்த மாதிரி பண்றீங்க? எதுக்கு வந்தீங்க?
என் பொண்டாட்டி பார்க்கலான்னு.
ஹலோ, என்ன ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்புங்க.
பொண்டாட்டி பொண்டாட்டி நல்லா இருக்குல்ல பொண்டாட்டி?
என்ன இப்போ நீங்க யாரு கேட்டு என் கழுத்துல தாலி கட்டுனீங்க?
யாரை கேட்கணும்?
என்ன கேட்கணும்? நீங்க மட்டும் உங்க இஷ்டத்துக்கு தாலி கட்டுவீங்களா? எனக்கு சுத்தமா பிடிக்கல.
இருக்கட்டும் பரவாயில்ல.
இங்க இருந்து போங்க, நானும் உங்க கூட வர மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
ஆமா, நான் உங்களை கூட்டிட்டு போக வந்து நினைச்சிட்டீங்களோ? நான் ஒன்னும் அதுக்கு வரல, நீங்க இங்கே இருங்க.
அப்புறம் எதுக்கு வந்தீங்க?
அப்படின்னா உனக்கு இஷ்டமா என் கூட வர?
நான் அப்படி சொல்லலையே.
எனக்கு அப்படித்தானே கேக்குது. என்னடி பாக்குற?
இந்த டீ போடுற வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க.
நீ என் பொண்டாட்டிடி, நான் அப்படி தாண்டி டீ போடுவேன், என்னடி பண்ணுவ?
ஹலோ, நீங்க நினைக்கிறதுலாம் நடக்காது.
அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னு உனக்கு தெரியுது அப்படிதானே? சரி கொடு.
இந்த மாதிரி பேசுற வேலை என்கிட்ட வச்சுக்காதீங்க.
நான் அப்படிதான் வச்சுப்பேன்.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க?
இப்படி எல்லாம் பேசுற?
எதுக்கு பக்கத்துல வரீங்க? எனக்கு பயமா இருக்கு, போங்க.
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே.
இந்த மாதிரி பண்ணாதீங்க, நான் கத்தி ஆளை கூப்பிட்டுடுவேன். அடி உன்னை காணத்தான் நான் கண்கள் வாங்கினேன், உன்னோடு சேரத்தான் என் உயிரை தாங்கினேன். வெண்ணிலவே வெண்ணிலவே நல்ல நாள் பார்த்து வா, உன்னுடைய கூந்தலில புது பூச்சூட, தொலை தூரம் நின்று நீ ஏன் வெட்கம் கொள்கிறாய்? உன் அழகு விழிகளால் ஏன் என்னை கொள்கிறாய்?
மூன் கூப்பிடு. மூன் பயப்படாத. சாரி நீதா, நேற்று திடீர்னு தாலி கட்டிட்டேன், நீ எதுவும் பேசாம வந்துட்ட. அதை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போன வந்தேன். தாலி பத்திரமா தானே இருக்கு?
இல்லையே, நான் கழட்டி தூரம் எறிஞ்சிட்டேன்.
அப்படியா? சரி நீதா.
இங்க பாருங்க, நீங்க யாரோ நான் யாரோ. இப்ப கிளம்புறீங்களா?
சரிங்க யாரோ, நான் எதுக்கு வந்தேனா யாரோ, நான் கால் பண்ணுவேன் யாரோ, நீங்க கால் அட்டன் பண்ணணும் யாரோ. அப்படி கால் அட்டன் பண்ணலன்னா யாரோ நான் அங்க வருவேன் யாரோ, புரியுதுங்களா யாரோ? அப்புறம் யாரோ?
போதும் நிறுத்துங்க. இப்ப என்ன கால் அட்டன் பண்ணணும் அதானே?
ஆமாங்க யாரோ.
இங்க பாருங்க, என்ன ரொம்ப சோதிக்கிறீங்க.
அப்படிங்களா யாரோ? இனிமேல் சோதிக்க மாட்டேங்க யாரோ.
ஐயோ சாமி, என்னால முடியல, எனக்கு தலை வலிக்குது, நான் தூங்க போறேன். கிளம்புறீங்களா?
நீங்க தூங்குங்க யாரோ, நான் இங்க இருந்து உங்களை பார்த்துட்டே இருக்க யாரோ.
என்ன போடா.
என்னடி புருஷனை வாடா போடான்னு சொல்ற?
ஆமாண்டா, நான் அப்படி தாண்டா சொல்லுவேன். என்னடா?
என்னடி வார்த்தையே காணோம், டா மட்டும் தான் வருது.
ஏங்க இப்ப போறீங்களா இல்லையா?
மூன் டா போட்டே பேசு, நல்லா இருக்கு. சரி, நீ என்ன தொட்டத்திலே இருக்க, நம்ம கம்பெனிக்கு வா நாளைக்கு.
இல்ல, நான் வரமாட்டேன்.
சரி, எங்க மீட் பண்ணலாம்னு சொல்லு.
இங்க பாருங்க, நான் உங்களை பார்க்க கூடாதுன்னு தான் வரமாட்டேன்னு சொல்றேன்.
அப்படியே நீலா? சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
போங்க, திரும்ப.
திரும்ப வரணுமா?
ஆ, வராதீங்கன்னு சொன்னேன்.
இவ்வளவு தூரம் வந்திருக்கனே, புருஷனை எதனா கவனிச்சு அனுப்பணும்னு இல்ல.
காதுல சரியா விழல.
ஒண்ணுல தாயே, நான் போயிட்டு வரேன்.
இன்னும்.
என் இதயம் பாய்.